GENIUS TAMILA நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா டிஃபென்ஸ் சம்பந்தமான ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் நியூஸ் தான் வந்து பார்க்க போறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால இந்த வீடியோவை யாருமே ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க நிறைய யூஸ்ஃபுல்லான டிஃபென்ஸ் சம்பந்தமான இன்ஃபர்மேஷன்களை தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம ஜீனியஸ் தமிழா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற ஆப்ஷன்ல வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வரும். சோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா உலகத்திலே இருக்கிற ஒரு மிகப்பெரிய வல்லரசு நாடு என்ன அப்படின்னு கேட்டா உங்ககிட்ட இருந்து வர பதில் அமெரிக்கா. சோ அமெரிக்கா அப்படிங்கிறது ஒரு நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்தியாவுக்கு எதிரியா இருந்த ஒரு நாடு. சோ ஃப்ரெண்ட்ஸ், இப்ப வந்து அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து கிடையாது. இந்தியாவும் அமெரிக்காவும் நட்புறவோடு இருக்காங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்தியாவோட அணு ஆயுத சோதனை. சோ இந்த அணு ஆயுத சோதனை முடிஞ்ச பிறகு இந்தியாவும் அமெரிக்காவும் நட்புறவோடு தான் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு ஒரு விஷயம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்தியாவோட பிரதமர் மோடி அவர்கள் அமெரிக்காவுக்கு வந்து போயிருக்காரு. கிட்டத்தட்ட மூணு நாள் பயணமா இருபத்தி ஒன்னாம் தேதியே போயிட்டாரு ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு இருபத்தி மூணாம் தேதி. சோ இருபத்தி ரெண்டாம் தேதி என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு நிகழ்வு வந்து நடந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ், குவாட் உச்சி மாநாடு. சோ அந்த குவாட் உச்சி மாநாட்டுல பங்கேற்ற பிறகு பிரதமர் மோடி அவர்கள் சில விஷயங்களை வந்து அந்த மாநாட்டுல வந்து சொல்லியிருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா உலகத்துல இருக்கிற எல்லா நாடுகளுமே வந்து அமைதியாகவும் நட்புறவோடும் இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்த அவர் வந்து தெள்ள தெளிவா வந்து சொல்லியிருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கடுத்து என்ன சொன்னாரு அப்படின்னு பார்த்தோம்னா அமெரிக்க அதிபர் ஜோ பைடனை சந்திச்சது எனக்கு ரொம்பவுமே மகிழ்ச்சியா இருக்கு அப்படிங்கிற ஒரு கருத்தையும் ட்விட்டர்ல வந்து போட்டிருந்தாரு. இதுக்கு நம்மளோட அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா இந்தியாவும் அமெரிக்காவுக்கும் இடையேயான ஒரு நட்புறவு நல்லா வலுவா இருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் அவரு தெள்ள தெளிவா வந்து சொல்லியிருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். மூணாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சீனா பாகிஸ்தானுக்கு பதிலடி தரக்கூடிய ஒரு அருமையான விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். அதான் வந்து ஒப்பந்தம். என்ன ஒப்பந்தம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே ட்ரோன் ஒப்பந்தம் ஃப்ரெண்ட்ஸ். அது என்ன ட்ரோன் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ட்ரோன்ல நிறைய ஸ்பெசிலிட்டிஸ் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அந்த ட்ரோனோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா எம் கியூ நைன் ஹண்டர் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இந்த ட்ரோன்ல என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு போர் விமானத்துல இருக்கிற அனைத்து ஸ்பெசிலிட்டியும் இந்த இந்த ட்ரோன்ல இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்ல இந்த ட்ரோன் வந்து தொடர்ந்து நாற்பது மணி நேரம் வந்து பறக்கக்கூடியது அப்படின்னு வந்து சொல்றாங்க. இந்த ட்ரோனோட மொத்த ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இந்த ட்ரோனுக்கான மொத்த ஒப்பந்தம் எவ்வளவு அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட முப்பத்தி மூணாயிரத்தி ஐநூறு கோடி அப்படின்னு வந்து சொல்றாங்க. இதனால என்ன யூஸ் அப்படின்னு பார்த்தோம்னா இந்திய பெருங்கடல் மட்டுமல்ல இமயமலை வரைக்கும் நம்மளால எல்லாத்தையும் வந்து கவனிக்க முடியும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. பாகிஸ்தான் ஊடுருவலா இருந்தாலும் சரி, இந்தியாவோட சாரி சீனாவோட ஊடுருவல் இந்தியாவுக்குள்ள இருந்தாலும் சரி ஈஸியா வந்து அதை வந்து கவனிக்க முடியும் அப்படிங்கிற விஷயத்த இந்த ட்ரோன் மூலமா நம்ம வந்து ஈஸியா வந்து தெரிஞ்சுக்கிற முடியும் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்ல நம்மளோட கப்பல் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதாவது நீர்மூழ்கி கப்பலோட ரோந்து பணிக்கும் இது வந்து ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லா இருக்கும் இந்த எம் கியூ நைன் ஹண்டர் அப்படிங்கிற ட்ரோன்.
ஓகே, இதுக்கான ஒரு ட்ரைனிங், ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இதுக்கான ட்ரைனிங்கை வந்து கொடுக்கறதுக்காண்டி அமெரிக்கா வந்து ஒரு சென்டர் வந்து இந்தியாவில வந்து ஆரம்பிக்க போறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்ல, எப்படி வந்து இந்த ட்ரோனை வந்து ஆப்ரேட் பண்றது, அதாவது இந்த ட்ரோனுக்கு மெயின்டெனன்ஸ் எப்படி பண்றது அப்படிங்கிற மாதிரியான எல்லா விஷயத்தையும் வந்து செய்யறதுக்கு இந்தியாவுல ஒரு சென்டரை வந்து அமெரிக்கா வந்து ஆரம்பிக்க போறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் இன்னைக்கான ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் நியூஸ் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்ல, பிரதமர் மோடி அவர்கள் இன்னைக்கு இரவு இந்தியாவுக்கு வந்து வந்துருவார் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு இரவு மீன்ஸ் நாளைக்கு காலையில இந்தியாவுக்கு வந்து வந்துருவாரு. ஸோ அவர் வந்ததுமே வந்து எல்லாருமே வந்து வரவேற்பாங்க. அது ஒரு விஷயம் ஏற்பட்டு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நான் வந்து என்னைக்குமே வந்து பிரதமர் மோடி அவர்களை ராணுவ விஷயத்துல வந்து எனக்கு ரொம்பவுமே பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ஓப்பனாவே வந்து சொல்லிடுறேன். ஏன்னா ராணுவத்தை வந்து கட்டமைக்கிறதுல பிரதமர் மோடி அவர்கள் ரொம்பவுமே வந்து தெள்ள தெளிவா இருக்காரு அப்படிங்கிற விஷயத்த நான் மறுபடியும் என் மனசுல இருக்கிறத அப்படியே வந்து சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோல சொன்ன தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க இது மாதிரியான நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்களை தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா டிஃபென்ஸ் சம்பந்தமா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கன் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். Good bye.